நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் அறுபத்து இரண்டு. அழிவிலா நாகங்களின் தொல்கதையை அறிக. ஏழு சிந்துக்களின் படுகைகளிலும் கங்கை வெளியிலும் செறிந்த பெருங்காடுகளை ஆண்டது இருண்ட பாதாளங்களின் தலைவனாகிய வாசுகியை மூதாதையாக கொண்ட வாசுகி குலம். நாகர்கள் மண்ணில் பெருகி தங்களுக்கென்றொரு அரசை அமைத்த போது உருவான முதல் அரியணை அது. மண்மறைந்த சரஸ்வதியின் மானுடரறியும் ஊற்றுமுகத்தில் இருந்து நாகர்களின் தொல் நிலமாகிய நாகோத்பேதத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட அத்திமரக்கிளையை நட்டு அதனடியில் போடப்பட்ட கருங்கல் பீடத்தில் முதலரசர் வாசுகியை நாகர்குலத்து மூத்தோர் பன்னிருவர் கைப்பிடித்து கொண்டு சென்று அமரச் செய்து செம்மலர் தூவி அரியிட்டு சரஸ்வதியின் ஆழ் நீர் தெளித்து வாழ்த்தினர். ஈச்சையோலையால் ஆன நாகப்பட மணிமுடியைச் சூடி நாகர்குலத்தின் முதல் அரசராக ஆக்கினர். அவர் மைந்தர் நந்தரிலிருந்து எழுந்தது வாசுகி பெருங்குலம். பேரரசர் நந்தவாசுகியின் மகள்களான சுப்ரமை, மாலினி, பத்மினி, மண்டனை ஆகியோரின் வயிற்றில் நாகர்களின் பிற நான்கு குலங்கள் பிறந்தன. சுப்ரமையின் மைந்தரிலிருந்து தட்சனை முதல் தெய்வமாக கொண்ட தட்ச குலம் தோன்றியது. மாலினியிலிருந்து ஐராவத குலமும், பத்மினியில் இருந்து கௌரவ்ய குலமும், மண்டனையில் இருந்து திருதராஷ்டிர குலமும் உருவாயின. நந்தவாசுகியின் கொடி வழி கோடிசன், மானசன், பூர்ணன், சலன், பாலன், ஹலிமகன், காலவேகன், பிரகாலனன், ஹிரண்யபாகு, சரணன், கக்ஷன், காலந்தகன் ஆகிய மா மன்னர்களின் நிறை கொண்ட பெருமையுடையது. காடுகளில் அவர்களின் சொல் நின்றது. மண் சென்ற பின் மலையுச்சிகளில் அவர் கல் நின்றது. மன்றுகளில் என்றும் அவர்களுக்கே முதல் கேள்வி அளிக்கப்பட்டது. நாகவேள்விகளில் அவர்களுக்கே முதல் அவி படைக்கப்பட்டது. கங்கை கரையில் அமைந்த அவர்களின் கான் நகரான பிலக்ஷ சிலை கங்கை பெருக்கில் நிழல் வீழ்த்தி எழுந்து நின்ற நாகபேரம் என்னும் மலை மேல் ஏழு அடுக்குகளாக அமைந்திருந்தது. முதல் அடுக்கைச் சுற்றி ஓங்கி உயர்ந்த முகில் சூடி நின்ற தேவதாரு மரங்களை இணைத்து கட்டிய உயிர் மரக்கோட்டை இருந்தது. அம்மரங்களின் கீழே செறிந்த புதர்களில் நச்சுப்பல் கொண்ட நாகங்கள் வாழ்ந்தன. அவை உறங்கா விழிகளும் அணையா சீற்றமும் கொண்டவை. இரண்டாவது அடுக்கில் நாகர்குலத்து படை வீரர்களும், மூன்றாவது அடுக்கில் நாக வேடர்களும், நான்காவது அடுக்கில் நாகர்களின் படைத்தலைவர்களும், ஐந்தாவது அடுக்கில் குலப்பாடகர்களும் இருந்தனர். ஆறாவது அடுக்கில் வாசுகி குல மூத்தார் இல்லங்களும், ஏழாவது அடுக்கில் அரண்மனையும் அமைந்திருந்தன. நூற்றெட்டு உப்பரிகைகளும் பதினெட்டு குவை மாடங்களும் கொண்ட அம்மாளிகையின் மேல் வாசுகி குலத்தின் ஏழு தலைநாக முத்திரை கொண்ட கொடி பறந்தது. விண்ணுலாவிய தேவர்களுக்கு வந்தமர்ந்து விடாய் குளிர்க என்னும் அழைப்பாக திகழ்ந்தது அது.
செந்நிறமும் பச்சை நிற விழிகளும் கொண்ட வாசுகி குலத்தவர் நாகர்களில் உயரமானவர்கள். வில்லுடன் சென்று நதிகளில் செல்லும் படகுகளில் திரை கொண்டு அரசு கருவூலத்தை நிறைத்தனர். நீரோடும் தேனோடும் இணையும் நாக நச்சு ஏழு கொலை நோய்களுக்குரிய சிறந்த மருந்து என்றனர் மருத்துவர். பொன் கொடுத்து நஞ்சு பெற்றுச் செல்ல மருந்து வணிகர்கள் தக்கை படகுகளில் பிளக்ஷசிலையின் எல்லை வரை வந்தனர். வாசுகி குலத்து சென்னாகர் இமையா விழிகளால் பிறர் நெஞ்சுள் சென்று அவர்களின் மொழியைக் கற்று அக்கணமே மறுமொழி சொல்லும் மாயமறிந்தவர்கள். தங்களுக்குள் நாவாலும் தங்கள் குடிகளுக்குள் முழவாலும் விலங்குகளிடம் இசைக்கொம்பாலும் விண்ணாளும் தெய்வங்களிடம் இடியோசைகளாலும் உரையாடுபவர்கள். விழி நோக்கி இருக்கவே மறையவும் புகையென தோன்றி உரு திரட்டி அணுகவும் கற்றவர்கள். முடிசூடி மூதாதையர் அமர்ந்த கற்பீடத்தில் அமரும் அரசனை வாசுகி என்றே அழைத்தனர் பாடகர். முதல் வாசுகியின் பெருஞ்சிலை மரத்தாலும் அரக்காலும் மெழுகாலும் அமைக்கப்பட்டு குன்றின் மேல் அமைந்த பெரும் பாறையின் உச்சியில் நிறுவப்பட்டிருந்தது. பதினெட்டு பெரும் படங்களை விரித்து வளைந்த கூர் வாட்கள் என பல் செறிந்த பதினெட்டு வாய்கள் திறந்து அனல் நா பறக்க நிமிர்ந்திருந்த வாசுகியின் விழிகளுக்குள் எந்நேரமும் செங்கணல் சுடர்ந்தது. இருளில் அவ்வெறியொளியாலேயே கான்குடியினர் அப்பெரு நாகச்சிலையை கண்டனர். பகலில் கங்கை நீரலை பரப்பில் தெரியும் வாசுகியின் பெருஞ்சிலை விழி சுடர நெளிந்தாடுவதைக் கண்டு படகில் செல்லும் வணிகர்கள் கை கூப்பி வணங்கினர். கல்லடுக்கி கட்டப்பட்ட வாசுகியின் சுருள் உடலுக்குள் அமைந்த படிகள் வழியாக ஏறிச் சென்ற வீரர்கள் அவ்விழிகளுக்குள் அமைந்த எரிகலன்களில் இரவு பகல் ஓயாது ஊன் நெய் ஊற்றி எரியவிட்டனர். எரியெழுந்த புகை மேலிருந்த காற்றால் சுழற்றப்பட்டு திறந்த வாய்களினூடாக வெளிவந்தது. அனல் கக்கி விழி எரிய நோக்கும் வாசுகியை பிலக்ஷவனத்தின் உள்ளே நுழையும் போதே காண முடிந்தது. அவ்விழிகள் தெரியாத எல்லைக்கு நாகர்கள் செல்லலாகாது என குல முறைமை இருந்தது. வாசுகி குலத்தவரின் தெய்வமென சிவன் இருந்தார். எரிவிழி நுதலனுக்கு அவர்கள் ஏழு வகை ஊன்களை நாளும் அவியிட்டனர். அவர் அமர்ந்த சிறு குகைக்குள் பதினொரு சினம் கொண்ட ருத்ரர்களை துணையமர்த்தி வழிபட்டனர். வடமேற்கே இமயமலை சாரலில் இருந்தது தட்சகுலத்தின் தலைநகரமான நாகசிலை. மலையின் கரடி மூக்கென வானில் எழுந்த கூர்முனையின் மேல் மென்பாறைகளை குடைந்து ஒன்றன் மேல் ஒன்றாக அமைக்கப்பட்ட ஆயிரம் குகை வீடுகளாலும் அவற்றின் மேல் அமைந்த நூறு அறைகள் கொண்ட அரண்மனையாலும் ஆனது அந்நகர். மலை கழுகுகள் அன்றி பிற உயிர்கள் அணுக முடியாத அந்நகரை சென்றடைவதற்கு மேலிருந்து இறக்கப்படும் நூலேணிகளென்று வேறு வழி இருக்கவில்லை. தட்சநாகர்கள் மலையுச்சியிலிருந்து அவர்கள் மட்டுமே அறிந்த பாறை செதுக்கு பாதைகளின் ஊடாக வரையாடுகளும் அஞ்சும் சரிவில் ஊர்ந்திறங்கி தங்கள் நகர்களுக்குள் சென்றனர். மெல்லிய பட்டுச்சரடுகளை இரும்பு கொக்கிகளில் கட்டி தூக்கி வீசி அதனூடாக வலைச்சரடில் சிலந்தியெனச் சென்று காடுகளுக்கு மேல் இறங்கும் கலையறிந்தவர்கள். தட்சநாகர்களை பறக்கும் நாகங்களின் வழி வந்தவர்கள் என்றனர் தொலைப்பாடகர். அவர்கள் வெண்பளிங்கு நிறமானவர்கள், விரிந்த நீல விழிகள் கொண்டவர்கள். தட்சகுலத்தின் முதல் அரசர் சுப்ரமை தேவியின் மைந்தர் உபநந்தன். அவர் கொடிவழியில் வந்த புச்சாண்டகன், மண்டலகன், பிண்டசோக்தன், ரபேனகன், உச்சிகன், சுரபன், பங்கன், பில்லதேஜஸ், விரோகணன், சீலி, சலகரன், மூகன், சுகுமாரன், பிரவேபணன், முத்கரன், சிசுரோமன், சுராமா, மகாஹனு என்னும் அரசர்கள் நாகசிலையை ஆண்டனர். மகாகனுவின் மைந்தரான பணனுக்குப் பின் அது பனகுலமென அறியப்பட்டது. சுப்ரன், தவளன், சுத்தன், பத்ரன், பாஸ்கரன் என நூற்றெட்டு மன்னர்கள் அதை ஆண்டனர். அவ்வாறு பன்னிரு பெருங்குல வரிசைகளால் ஆனது அவர்களின் மூதாதை நிறை. மூதாதையருக்கான படையல்களிடும் பன்னிரு குகைகளுக்குள் மலை சுண்ணம் பூசப்பட்ட ஈரச்சுவர் பரப்புகளில் கல்லரைத்த வண்ணப்பொடியை பூசி என்றோ வரையப்பட்ட ஓவியங்களில் ஒளிரும் செவ்வைரங்கள் பதிக்கப்பட்ட விழிகளுடன் நாகப்பட மணி முடிசூடி இடைக்கு கீழே வளைந்து சுழித்த அற உடலுடன் தேவியரை அணைத்தபடி நின்று அருள் புரிந்தனர் தட்ச மூதாதையர். எப்போதும் வெண்முகில் சூழ்ந்த மழைவில் சூடி அமைந்திருக்கும் நாகசிலையை இந்திரகீலம் என்று அழைத்தனர் பிற குலத்தவர். தட்சர்களுக்கு அணுக்கமானவன் இந்திரன். முகில் நகருக்கு இந்திரன் வான்வழியாக இறங்கி வந்து பலி கொண்டு செல்வதாக தொலைப்பாடகர் பாடினர். எனவே தட்ச வெண்ணாகர்கள் இந்திரன் மைந்தர் என்று அறியப்பட்டனர். அவர்கள் தங்கள் கைகளில் இந்திரன் அளித்த மின்படையை கொண்டிருந்தனர். கண்ணிமைத்து காட்சியாவதற்குள் அவர்களின் கைகளில் அது எரி சீற எழுவதைக் கண்டனர் அயலர். ஐராவத குலம் கிழக்கை ஆண்டது. பிரம்மபுத்திரையின் கரையிலும் அப்பால் மணிபூரக நாட்டிலும் செறிந்திருந்த நீலக்காடுகள் அவர்களின் நிலம். மாலினி தேவியின் குருதியில் வந்த சகரரின் மைந்தர்களால் ஆனது அம்மரபு. பாரவதன், பாரியாத்ரன், பாண்டரன், ஹரிணன், கிருசன், விகங்கன், சரபன், மோதன், பிரமோதன், சம்ஹாதாபனன் என்னும் அரசர்களால் அவர்கள் தலைமுறைகள் தோறும் காக்கப்பட்டனர். அந்த மூதாதை அரசர்களின் பெயர்களை தங்கள் மைந்தர்களுக்கு இட்டு அவர்கள் இறப்பை வெல்லச் செய்தனர்.
அவர்களிலிருந்து எழுந்த பதினெட்டு அரச குல நிறைகள் அவர்களின் குடி காத்தன. கிழக்கு நாகர்கள் குறுகிய மஞ்சள் நிற உடலும் மின்னும் மணிக்கற்களும் முழங்கும் குரலும் கொண்டவர்கள். வெண்ணிற நாகத்தை துதிக்கை என கொண்ட வெள்ளை யானை அவர்களின் நகரமான மணிப்புரத்தின் முகப்பில் பெரும் பாறை ஒன்றின் மேல் வெண் சுண்ணச் சிலையாக முகக்கை தூக்கி நின்றிருந்தது. தங்கள் எல்லைக்குள் பிறர் எவரையும் கடத்தாத நெறி கொண்டவர்களான மஞ்சள் நாகர்களை பிறர் கண்டதே இல்லை. அவர்கள் பாடகர்களின் கதைகளில் இறப்பற்றவர்களாக வாழ்ந்தனர். ஐராவத நாகர்களின் தெய்வமென சூரியன் இருந்தான். அவர்களின் முதல் நகர் அமைந்த மேருமலை கிழக்கே முகில்களுக்கு நடுவே மண் தொடாது நின்றிருந்தது. அதன் உச்சியில் இருந்த அர்க்கபீடத்தில்தான் அருணனின் ஏழு புரவிகளில் முதல் புரவியின் முன்னங்கால் வல குளம்புபடும். உடுக்குத்தோலை விரல் தொடுவது போன்ற அவ்வொலியை ஐராவதத்தவர் மட்டுமே கேட்க முடியும். அக்கணம் அவர்கள் கிழக்கு நோக்கி திரும்பி எழுக என்பார்கள். அச்சொல் கேட்டே அருணன் தன் புரவிகளை தெளிப்பான். வேசரத்தில் கோதை முதல் கிருஷ்ணை வரையிலான காடுகளில் வாழ்ந்த கௌரவிய நாகர்கள் மண் நிறத்தவர். கூர்மூக்கும் சிறு விழிகளும் விரைவு கூடிய சிற்றுடலும் கொண்டவர்கள். கொப்பரை குடுவைகள் மேலேறி நீர்மேல் சறுக்கிச் செல்லவும் குழல் கொடிகளை வாயிலிட்டு மூச்சிழுத்தபடி நாளெல்லாம் நீருள் மூழ்கியிருக்கவும் பயின்றவர்கள். மென்மரம் குடைந்த சிறு படகுகளில் அவர்கள் காடுகளுக்குள் சென்று வேட்டையாடி மீண்டனர். நாணல்களில் தங்கள் நச்சை தொட்டு தொடுக்கும் அம்புக்கலையால் அவர்கள் அனைவராலும் அச்சத்துடன் எண்ணப்பட்டனர். அசைவற்ற நீருள்ளும் நாகன் இருக்கலாம் என்று அஞ்சினர் நதி செல்லும் வணிகர். தங்கள் திரைகளை நதிக்கரை பாறைகளில் வைத்து வணங்கிச் சென்றனர். கோதையிலும் கிருஷ்ணையிலும் செங்குழம்பு பூசிய ஐந்தலை நாகங்கள் அமர்ந்த திரை கொள்ளும் நாகநிலைகள் கொண்ட நூற்றெட்டு பாறைகள் இருந்தன. அவற்றை கொள்ளும் பதினெட்டு நாகர்குடிகள் நிலத்திலும் நீரிலுமாக வாழ்ந்தனர். நீர்நாகர் நதிக்கரை சேற்று நிலங்களில் மூங்கில் கால்களில் எழுந்த சிற்றில்லங்களில் வாழ்ந்தனர். வாசுகியின் மகள் பத்மினியின் மைந்தரான பலவானின் குருதியில் பிறந்த ஏரகன், குண்டலன், வேணி, வேணிஸ்கந்தன், குமாரகன், பாகுகன், சிருங்கபேரன், துர்த்தகன், பிராதன், ராதகன் என்னும் அரசர்களால் செழித்தது அக்குலம். அவர்களின் தலைநகரமான நாகபுரம் கோதை சுழித்துச் சென்ற தீ ஒன்றில் அலையடிக்கும் நாணல் புல்லின் நுரைக்கு நடுவே சேற்றில் மிதக்கும் மூங்கில் தெப்பங்களின் மேல் அமைந்திருந்தது. கோதையின் பெருக்கில் எழுந்தும் அமிழ்ந்தும் அசையும் மூங்கில் மாளிகைகள் ஒன்றோடொன்று வடங்களால் பிணைக்கப்பட்டு ஒரு நகராயின. அவ்வடங்கள் வழியாக நடந்து செல்ல அவர்களின் கால்கள் பயின்றிருந்தன.
அவர்களின் மாளிகை நடுவே தனித்து மிதந்த தெப்ப மாளிகையில் குல மூதாதை வாசுகியின் சிலை நாணல் பின்னி செய்யப்பட்டு நிறுவப்பட்டிருந்தது. அதைச் சூழ்ந்து அவர்களின் குல மன்னர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மூங்கில் என நடப்பட்டு அவற்றின் முனைகளில் அந்திதோறும் மீன் நெய் ஊற்றிய சிற்றகல் ஏற்றப்பட்டது. கௌரவியர்கள் தங்கள் மூதன்னையாகிய பத்மினியின் வடிவில் கொற்றவையை வழிபட்டனர். கொல் தவத்துக் கொடுமகள் அவர்களின் குடிநடுவே களிமண் குழைத்து கட்டிச் சுட்டு செவ்வோடாக ஆக்கப்பட்ட சிற்றாலயத்தினுள் ஊறி தேங்கிய நீரின் இருள் அலைக்கு நடுவே குரு பீடத்தில் கற்சிலை என கண்கள் ஒளிர நின்றிருந்தாள். அவளுக்கு ஆண்டுக்கு நான்கு முறை பருவங்கள் தொடங்குகையில் முழு எருமையை வெட்டி கொடையளித்தனர். முதல் கொன்றை, முதல் வேம்பு, முதல் மின்னல், முதல் பனிநாரை என அவர்களுக்கு அன்னையின் ஆணை வந்தது. தென்னாகர்கள் என்றழைக்கப்பட்ட திருதராஷ்டிர குலத்தவர் இரண்டு சிறு குலங்களாக பிரிந்திருந்தனர். தென் தமிழ் நிலத்தின் மலைக்காடுகளில் வாழ்ந்த மலைநாகர் ஓயாது மழை பொழியும் இருண்ட காடுகளுக்குள் ஆடையற்ற உடல் எங்கும் தேன் மெழுகும் அரக்கும் பூசி நச்சு நா கொண்ட அம்புகளுடன் தழைப்பூக்குள் இலைப்பூச்சிகள் போல மறைந்து வாழ்ந்தனர். அவர்கள் வாழும் காடுகளில் புக முடிகொண்ட மூவேந்தரின் திரள் கொண்ட படைகளும் அஞ்சின. அவர்களுக்கு மூவேந்தரும் வேளிரும் குறவர் குலங்களும் திரை கொடுத்தனர். திரை கொண்ட செல்வத்தால் அவர்கள் அமைத்த முடிநாகம், அரவுக்கோடு, நாகநிறை ஆகிய மூன்று நகர்களும் ஓங்கி வளர்ந்தன. அவற்றை ஆண்ட அரசர்கள் பொன்னணிந்து பட்டு சுற்றி மணி பதித்த முடிசூடி அரியணை அமர தலைப்பட்டனர். மூவேந்தரும் சிற்றரசர்களும் அவர்களிடம் மகர்கொடை கொள்ளத் தொடங்கியதும் மலை இறங்கி வந்து தொல் தமிழ் குடிகளுடன் இணைந்தனர். அவர்கள் பதினெட்டு குடிகளாகவும் நூற்றி எட்டு கூட்டங்களாகவும் பிரிந்து வளர்ந்து தொல் தமிழ் நிலமெங்கும் பரவினர். குலங்கள் இணைந்து குடிகள் பிரிந்து புதிய குலங்கள் என்றாகி பரவ நாகன் என்னும் பெயர் மட்டுமே அவர்களிடம் பின்னர் எஞ்சியது. வில்லுக்கு நிகராக சொல்லும் பயின்று பாணரும் புலவரும் ஆயினர். அவர்கள் குன்றுதோறாடிய குமரனை வழிபட்டனர். வெல்வேலும் விரிசிறைச் சேவலும் மாமயிலும் கொண்ட அழகன் அவர்களின் குடி நடுவே எழுந்த தனிப்பாறைகளில் காவிக்கல்லும் வெண்கல்லும் உரசி வரையப்பட்ட ஓவியமென எழுந்தருளினான். பிறர் அறியாமல் வாழ்ந்தவர்கள் கடல் நாகர்கள். குமரி நிலத்திற்கும் தெற்கே கடலுக்குள் சிதறி கிடந்த நூற்றெட்டு சிறு தீவுகளில் அவர்களில் நாக நாடென்னும் அலை அரசு அமைந்திருந்தது. ஓங்கிய கரிய உடலும் ஒளிவிடும் பற்களும் வெண் சோழி விழிகளும் கொண்டவர்கள். நாணல்களைச் சேர்த்து செய்த படகுகளில் ஏறி ஆர்த்தடிக்கும் அலைகளில் தாவி தீவுகள் தோறும் சென்றனர். கடல்களில் மீன் பிடிக்கவும் தென்னக விரி நிலத்தில் இறங்கி கதிர் கொய்து கொண்டு வந்து தரவும் கடற்பறவைகளை பழக்கியிருந்தனர். அவர்களின் தலைநகரம் நாகநகரி மணிபல்லவத்தீவில் அமைந்திருந்தது. நாவலந்தீவிலும் சாவகத்தீவிலும் சம்புத்தீவிலும் அவர்களின் துணை நகர்கள் அமைந்திருந்தன. அவற்றில் நாகப்படம் பொறிக்கப்பட்ட அரவு நா போல நுனி பிளந்து பறக்கும் நீண்ட கொடிகள் உயர்ந்த குன்றுகள் மேல் எழுந்த கொடிமரங்களில் எழுந்திருந்தன. அவற்றை கண்டதுமே பாய் தாழ்த்தி வெண்கொடி ஏற்றிய படகுகள் கரையணைந்து திரையளித்துச் சென்றன. திருதராஷ்டிர குலத்து மலை நாகர்கள் சங்குகர்ணன், பிடாரகன், குடாரமுகன், சேசகன், பூர்ணாங்கதன், பூர்ணமுகன், பிரகாசகன், சகுனி, தரி, அமாகடன், காமடகன், சுஷேனன், மானசன், அவ்யயன், அஷ்டவக்ரன், கோமலகன், ஸ்வசனன், மௌனவேபகன், பைரவன், முண்டவேகாங்கன், பிசங்கன் என்னும் பேரரசர்களால் ஆளப்பட்ட புகழ் கொண்டவர்கள். கடல் நாகர்கள் உதபாரசன், ரிஷபன், வேகவான், பிண்டாரகன், மகாகனு, ரக்தாங்கன், சர்வசாரங்கன், சம்ருத்தன், படவாசகன், வாரகன், வராககன், விரணகன், சுசித்ரன், சித்திரவேகிகன், பராசரன், தருணகன், மணிகந்தன், ஸ்கந்தன், ஆருணி என்னும் மா மன்னர்களின் நினைவை போற்றினர். அவர்களின் தெய்வமென தென்திசை முதல்வன் இருந்தான். கல்லால மரத்தடியில் அமர்ந்து கையருள் காட்டி அழியா சொல் உரைக்கும் ஐயன். மூத்தோன், கனிந்தோன், நீத்தோன், நிறைந்தோன். அவனை தங்கள் குடிநடுவே இருத்தி மலர் சூட்டி தாலிப்பனை தாளில் எழுதிய அகர எழுத்தை படைத்து வழிபட்டனர். அத்திமரம் எங்குள்ளதோ அங்கெல்லாம் நாகமூதாதையரே அற உடலும் ஏழு படமும் கொண்டவர்களாக நிறுவி வழிபட்டனர். ஏழும் ஐந்தும் மூன்றும் ஒன்றுமென தலையெழுந்த நாக மூதாதையர் அத்தி ஆல் அரச மரத்தடிகளில் அமர்ந்து ஆள்வதனால் அழியா வளம் கொண்டதாகிறது இந்த மண். வாழ்த்தி எழுந்த கை போன்ற அவர்களின் படங்களால் பொன்றா பேரருள் பெறுகிறது இது. இந்நிலமும் நிலம் வாழும் மானுடரும் மானுடர் கொண்ட நெறிகளும் நெறிகளை ஆளும் தெய்வங்களும் வாழ்க. கர்ணன் தன் அறைக்குள் சிறிய உடல் கொண்ட முதிய மனிதர் ஒருவர் உடல் ஒடுக்கி அமர்ந்திருப்பதை கண்டான். அவர் முகம் வெளிரி உயிரற்றது போல் இருந்தது. இரு புழுக்கள் தழுவி நெளிவது போல இதழ்கள் அசைந்தன. அவை ஒளி எழுப்புகின்றனவா என ஐயுற்ற போதே அவன் சொற்களை கேட்கத் தொடங்கினான். மின்னலில் காலத்தை, முகில்களில் வடிவத்தை, இடியோசையில் உடலை, மழை இழிவுகளில் கால்களை கொண்டவனை வணங்குக. அவன் அறியாத விழைவுகள் இப்புவியில் ஏதுமில்லை. இளையோரே, விழைவன்றி இப்புவியில் ஏதுமில்லை. அவர் விழிகளை நோக்கிய போதுதான் அவர் உண்மையில் அங்கில்லை என தெரிந்தது. அது ஓர் உருவெளி தோற்றமா என எண்ணியதுமே அவர் கரைந்தழியத் தொடங்கினார். அவன் திரும்பி தன் கையிலிருந்த அற உரிச்சுவடியை வாசித்தான். அதிலிருந்து அவர் குரல் எழுந்து செவியறியாது அவனுள் நுழைந்தது. கல்லென கிடந்தது இப்புவி என்று அறிக இளையோரே. அதை சொல்லென்று சூழ்ந்து உயிரென்று ஆக்கி முளையென்று எழுப்பி உலகென்று பெருக்கி காயென்றும் கனியென்றும் மலரென்றும் மாலோர் அமுதென்றும் ஆக்கியது விழைவே. விழைவின் வடிவங்களே நாகங்கள். சொடுக்கும் சவுக்குகள், கூவும் நாக்குகள், அறிவிக்கும் விரல்கள். நாக விழைவால் சமைக்கப்பட்டது இப்புவி. தேவர்களுக்கு அன்னமென, தெய்வங்களுக்கு களிப்பாவை என காலத்திற்கு பகடை என அவர்களால் படைக்கப்பட்டது. இங்குள்ள உயிர்குலங்கள் அனைத்தும் அங்கிரச கஸ்யப பிருகு வசிஷ்ட பெருங்குலங்களைச் சேர்ந்தவையே. தட்சரின் அறுபது பெண் மக்களிலிருந்து பிறந்தவர்களே விண் நிறைந்த ஆதித்யர்களும் தானவர்களும் தைத்தியர்களும் ருத்ரர்களும் தேவர்களும் தெய்வங்களும் என்று அறிக. அவர்களுக்கான அவிசமைக்கும் களம் இப்புவி. அதை ஆக்குபவர்கள் அழியா பெரு நாகங்களில் இருந்து எழுந்த ஐங்குலத்து நாகர்கள். மேற்கு திசையாண்ட தட்சர் குலத்து ஆறாயிரத்து எழுநூற்றெட்டாவது தக்ஷர் மகாபுண்டரர். முதல் தட்சருக்கு பின் அந்நகர் தட்சசிலை என்றே அழைக்கப்பட்டது. நாகநாடு விட்டு வான் நீங்கும் விண் சுடரின் காலடிகள் இறுதியில் பெயரும் இடம் தட்சசிலை என்றனர் பாடகர்கள். அங்கே பன்னிரண்டு லட்சம் நாகர்கள் நச்சு நா கொண்ட அம்புகளும் இமையா விழிகளும் கொண்டு எதிரிகளை நோக்கி அமர்ந்திருந்தனர் என்றனர். ஆயிரம் ஆண்டு காலம் கோல் கொண்டமைந்து மண் புகுந்து வேறாக ஆன மகாபுண்டரரின் எழுநூறு மைந்தர்களில் முதல்வர் பைரவர், இளையவர் அருணர். பைரவர் வெண்ணிறம் கொண்டிருந்தார். அருணரோ உருகி ஓடும் பொன்னிறத்தவர். பைரவர் அரசாள அருணர் படைத்துணை கொண்டார். மூத்தவர் எண்ணுவதற்கு அப்பால் எண்ணமற்றவராக இருந்தார் இளையவர். நாகங்கள் நெறியையே ஒழுக்கென கொண்டவை. நாகங்களின் ஒவ்வொரு நெளிவும் எண்ணி அமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்றன தொல்பாடல்கள். பொன்னிறம் கொண்ட அருணர் நாகர்குலத்து கன்னியரால் காமுறப்பட்டவர், அன்னையரால் மகிழப்பட்டவர், மூத்தவரால் மைந்தரென எண்ணப்பட்டவர், வில் திரள் வீரர், சொல்லெண்ணி அமைக்கத் தெரிந்தவர். ஊழத்தில் அமர்ந்து தன்னைத்தான் சுருட்டிக் கொண்டு ஒன்றென்றும் அன்றென்றும் ஆக முடிந்தவர். தட்ச நாகர்களின் முதற் பெருந்தெய்வமென இருந்த இந்திரன் தன் வெண்முகில் யானை மேல் மின் கதிர் படைக்கலம் சூடி அவிக்கொள்ள வந்தபோது கீழே பொன்னிற அணிகலம் ஒன்றை கண்டான். அருகணைந்த போதுதான் மலையுச்சி மேல் நின்று தன்னை நோக்கிய அருணர் என்று உணர்ந்தான். விண்ணவர் கொன் புன்னகைத்து தன் மின்கதிரை வீசிய போது அருணர் செந்தழலாக சுடர்ந்தணைந்தார். மைந்தா, எனக்கு அவியிடுக என்றது விண்மொழி. கையில் படைக்கலமோ உணவோ ஏதுமின்றி கார்முகில் காண மலையுச்சியில் நின்றிருந்த அருணர் திகைத்து மறுகணமே தன் கையை நீட்டி கடித்து குருதி குழாயை உடைத்து பன்னிரு சொட்டு வெண்துளிகளை இந்திரனுக்கு அவியென படைத்தார். இந்திரன் மகிழ்ந்து, நீ எனக்கு உகந்தவன், ஒவ்வொரு நாளும் உன் குருதியை எனக்கு அளி, உன்னை நான் பெருந்தந்தையாக்குவேன் என்றான். இமையார்க்கரசனின் கோல் வந்து தொட்டுச் செல்ல அருணர் நிகரற்ற விழைவும் இணை செல்லும் ஆற்றலும் கொண்டவரானார். ஒவ்வொரு நாளும் பிறர் அறியாது இந்திரனுக்கு அவியளித்து வந்தார் அருணர்.
எனவே மேலும் மேலும் ஒளி கொண்டவரானார். தட்சகுலத்தில் அவரது மைந்தர்களே பிறந்ததைக் கண்டு மூத்தோர் ஐயம் கொண்டனர். ஒரு நாள் இருளுக்குள் மெல்லச் சென்று மலைமடு ஒன்றில் அமர்ந்து நுண்சொல் உரைத்து தன் குருதியை அவியிட்டு இந்திரனை அழைத்து அருணர் வேள்வி செய்வதை அவர்கள் மறைந்திருந்து கண்டனர். மின்னலென இந்திரனின் நாக்கு வந்து அவியை உண்டு சென்றது. மறுநாள் குலம் ஒன்று கூடி இளையவரை நிறுத்தி அவர் செய்வது குலப்பிழை என்று அறிவுறுத்தினர். மூத்தோர் வாசுகியை பனையோலை கொண்டு படைத்து குருதி துளி சொட்டிய அன்னப்பருக்கை அளித்து அமர்த்தி சான்றாக்கி ஆணையிட்டனர். இனிமேல் குலவேள்வியில் அல்லாது இந்திரனுக்கு அவியளிக்கலாகாதென்றனர். அவ்வறிவுறுத்துகை தான் ஏற்க முடியாதென்று அருணர் சொன்னார். நான் என் குருதியில் ஒரு துளியை நாளும் விண்ணரசுக்கு அவி கொடுப்பதாக தன் ஆணை செய்துள்ளேன் என்றார். அது கூடாது, இது குலமூப்பின் ஆணை என்றனர் தந்தையர். நான் இந்திரனுக்கு மட்டுமே கடன் கொண்டவன் என்றார் அருணர். அவ்வண்ணமெனில் இன்றே உன்னை குல நீக்கு செய்கிறோம். இனி உனக்கும் சேர்ந்தவருக்கும் ஐங்குலத்து நாகர்கள் எவரிடமும் சொல்லுறவோ நீருறவோ நினைப்புறவோ கூடாது, விலகுக என்றனர். அவ்வண்ணமே என்று தருக்கியுரைத்த அருணர் தட்ச சிலை விட்டு விலகினார். அவர் குருதி கொண்ட நூற்றுவர் மட்டும் அவருடன் செல்ல எழுந்தனர். ஆண்கள் மட்டுமே குலம் நீங்க முறைமைகள் ஒப்புகின்றன, பெண்கள் குலத்திற்கு உரிமை கொண்ட செல்வம் என்றனர் தட்சநாக மூத்தோர். தன்னை போல் பொன்னுடல் கொண்ட நூறு ஆடவருடன் அருணர் தலை தூக்கி நெஞ்சு விரித்து நாகசிலையின் படிகளில் இறங்கி நிலம் வந்தார். கிழக்கும் மேற்கும் தெற்கும் வடக்கும் நாகர்களே நிறைந்த நாகலந்தீவில் அவர் செல்ல இடமிருக்கவில்லை. ஐந்து பெருங்குலங்களுக்கும் அவர் அயலவர் என்றானார். வெயில் எரிந்து கொண்டிருந்த வெளியில் நின்று, எந்தையே, நான் இயற்ற வேண்டியதென்ன என்று வான் நோக்கி கூவினார். நான் உளேன் என்று இடியோசை முழங்கியது. விண்ணில் இந்திரவில் எழுந்தது. இளமழை பெய்து அவர்களை அழைத்துச் சென்றது. இது நம் தெய்வங்கள் நமக்களிக்கும் வழி இளையோரே என்று கூறி உடன் வந்தவர்களை அருணர் அழைத்துச் சென்றார். மின்னல் எழுந்து அவர்களுக்கு வழி சுட்டியது. இடியோசை எழுந்து ஆணையிட்டது. நில நீர் பெருகும் ஏழு நதிகளை, பசுங்காடுகள் எழுந்த ஒன்பது படுகைகளை, புல் விரிந்த பன்னிரு நிலங்களைக் கடந்து அவர்கள் பனிமலை முகடுகள் வடக்கே அரண் வகுத்த உத்தரபேரம் என்னும் இடத்தைச் சென்றடைந்தனர். VEIYYON அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.